மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டை இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து ஒவ்வொரு தமிழ் மாத பலன், அந்த தமிழ் மாதத்திலே பயிற்சியாகின்ற ஒரு அற்புத சக்தி தான் ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன். அப்படிப்பட்ட ஒரு மாதம் உள்ளது என்றால் அது புரட்டாசி மாதம் தான். ஒவ்வொரு காலமுமே நம் வாழ்வை கடத்தி வந்தாலும் கூட நடத்தி வந்தாலும் கூட விதியும் வினையும் நல்ல தசாபுக்தி இறையருளும் குருவருளும் சேருமானால் அற்புதமான ஒரு மாற்றத்தை நாம் சந்தித்து வருகின்றோம். வாழ்க்கை ஒரு வட்டம். மேலிருப்பவன் கீழ் வருவதும் கீழிருப்பவன் மேல் போவதும் வினையின் விளைவு தானே. அந்த வினையுடைய விளையாட்டு தானே. அந்த விளையாட்டினுடைய பொம்மைகள் தானே நம்மை நகர்த்துகின்ற காய்கள் பார்த்தீங்கன்னா நவ கிரகங்கள். அந்த வகையில பார்க்கும்பொழுது நவ கிரகங்களுடைய அற்புதமான பயிற்சியை நாம் சமீபத்தில் சந்தித்தோம். ஒன்று சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி. இத்தனை பயிற்சிகள் மட்டும் போதுமா? வாழ்வில் மாறவில்லையே, கிரகங்கள் பயிற்சியாகின்றதே, என் வாழ்வில் எந்த மாற்றமும் நடைபெறவே என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான பயிற்சி தான் சூரியன் பயிற்சி. சூரியன் பயிற்சி என்று நான் தனித்து சொன்னாலும் கூட இந்த சூரியன் பயிற்சி தமிழ் மாதம் புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதம் சோழி பிரசனுடைய பலன்கள் தான். அதாவது துல்லியமாக சொல்வதல்ல, சோழி பிரசனத்துக்கு ஈடு ஏது இணை ஏது, இந்த மாதத்தில் என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் முன்னரே சொல்லிவிடுகிறேன். புரட்டாசி மாதம் வருகின்ற மகாலய அமாவாசை, மகாலய அமாவாசை அடுத்து வருகின்ற நவராத்திரி, அதாவது 9 ராத்திரிகள். இந்த 9 நாட்கள் மகிஷனை அடித்தது மட்டுமல்ல என் அன்னை விளையாட்டாக 9 இரவுகள், நம் வாழ்வில 9 இரவுகள் என் அன்னை பகலில் வழிபடக்கூடிய அந்த பராசக்தியின் பாதம் நோக்கி நகருகின்ற ஒரு நாள். சிவனுக்கு ஒரு ராத்திரி சிவராத்திரியாக இருந்தாலும் கூட, மனிதனுக்கு பல ராத்திரிகள் இருந்தாலும் கூட, இந்த மனிதன் ஒவ்வொரு நாளுமே செத்து பிழைக்கின்றார். விடுகின்ற காலம் எப்படி விடியுமோ என்று நம்பிக்கையோடு சிலர் விழிக்கின்றார்கள், சிலர் பயத்தோடு விழிக்கின்றார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில பயம் நீக்கி நிம்மதி தருகின்ற இந்த 9 இரவுகள், இந்த 9 இரவுகள் பார்த்தீங்கன்னா மகிஷனை அழித்த மகா சக்தி என் அன்னை. ஒரு எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு தீய சக்தி புறப்படும் பொழுது ஆண்மை மட்டுமே அதை அழிப்பதில்லை, பெண்மையும் எதிர்த்து போராடுகின்றது. அப்படிப்பட்ட காலம் இது. பெண்களுக்கு மட்டுமல்ல, குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, நன்மையை நாடுகின்ற அத்தனை பேருக்குமே இந்த ராத்திரி இது வருவதுதான். இந்த மகாலய அமாவாசைக்கு அடுத்து வருகின்ற அற்புதமான நாள் இந்த நவராத்திரி தொடங்குகின்றது. 9 நாட்கள் அற்புதமான நாட்கள். நம்மால் எதுவும் செய்ய முடியவில்லை, ஒரு பொம்மை கூட வாங்கவில்லை என்றால் கவலைப்படாதீர்கள். இதயத்தை இறைவியை நிறுத்தி மனமுருக பிரார்த்தனை செய்தாலே போதும். குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த 12 ராசிக்காரர்கள் நவ கிரகங்கள் பயிற்சியானாலும் கூட, நவ கிரகங்கள் நகர்ந்தாலும் கூட முழுமையான பயிற்சி என் அன்னையினுடைய கால் நகர் விதங்கள் தான் இந்த நவ கிரகங்கள். அப்படிப்பட்ட என் அன்னை பராசக்தியுடைய பாதம் அம்மா எண்ணுவதற்கு சமயங்களும் இல்லை, ஈண்டெடுப்பால் ஒரு தாயும் இல்லை, அமையும் அமையுரு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே என்று என் அன்னையை மனம் முருகை எவர் ஒருவர் நினைக்கின்றார்களோ, காளியில் தொடங்கி தசமகா வித்தையிலிருந்து என் அன்னை லலிதா சகஸ்ரநாமத்திலிருந்து எத்தனையோ முறை, ஒரு முறை, ஒரே ஒரு முறை மனமுருக இந்த 9 நாட்கள் சகல பாவங்களும் 7 தலைமுறை செய்த பாவங்களும் நீங்குகின்ற ஒரு ராத்திரி இந்த 9 ராத்திரி. மனமுருகை என் அன்னை அருகில் உள்ள மாரியம்மன், காளியம்மன், அங்காளம்மன், செல்லியம்மன், பேச்சியம்மன் என்று எத்தனையோ தேவியில் பல வடிவத்தில் பல நாமத்தில் இருந்தாலும் கூட அவர் துர்க்கையாக, காளியாக, மகாலட்சுமியாக சொல்வார்கள் அல்லவா, அம்மே நாராயணா, தேவி நாராயணா, பத்ரே நாராயணா, லட்சுமி நாராயணா என்று மனமுருக பிரார்த்தனை செய்வோம். என்னுடைய அனுபவங்க, விதி இப்படித்தான் இருந்து என்று நாம் விலகி போய்விட வேண்டாம், கலங்கி போய்விட வேண்டாம், கண்ணீர் சிந்த வேண்டாம். ஒரே ஒரு முறை, ஒரே ஒரு முறை இந்த 9 ராத்திரியில என் அன்னை பராசக்தியாகி நினைங்கள். 1000 நாமம் சொல்ல முடியாவிட்டாலும் மாதிரே என்பதில் என் அன்னை அடங்கி விடுகின்றார் அல்லவா. பசு முழுவதும் பால் பரவி இருந்தாலும் காம்பின் வழியாக வெளிப்படுவது அல்லவா. அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த புரட்டாசி மாதம் மாதங்களிலே அற்புதமான மாதம், வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற காலம். அது மட்டும் கிடையாது, குரு பகவானுடைய அருளை எல்லோரும் பெற்றுவிட முடியுமா? குருவின் அருள் சிலருக்கு கிடைக்க வேண்டுமானால் அதைத்தான் சொன்னேன், மகர ராசி, கும்பராசி, மீனராசி. அந்த வகையில பார்க்கும் பொழுது அருமையான ஒரு குரு பகவான் இப்ப பாத்தீங்கன்னா அதிசாரத்திற்கு வருகின்றார். அந்த அதிசார பலனை முழுமையாக பெறுவதற்கும் குருவை அருளை நெருங்குவதற்கும் குருமண்டல ரூபிணி, தட்சிணாமூர்த்தி ரூபிணி என்ற அன்னையே குருவாக இருக்கின்றார். அவளின் அருளை பெறுகின்ற மாதம் இந்த புரட்டாசி மாதம். 12 ராசிக்கும் ஒரே முறையில நான் சொல்லிவிடுகின்றேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது முதல்ல பார்த்தீங்கன்னா மேஷம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்பொழுது நம்ம பார்க்கலாம். சோழி பிரசன்னத்துல மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை இந்த நவராத்திரி எனக்கு உண்டு. ஏன்னா அந்த நவராத்திரியே மாயன் மயன் சகோதரர்களுக்காக கொண்டாடப்படுகின்றது. என் அன்னை பராசக்தி, என் அன்னை பிரத்யங்கரா விஸ்வமாயனுடைய பரிபூர்ணமான ஆசை உங்களுக்கு கிடைக்க வேண்டும்.
ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு மாதமும் நகர்ந்து தான் போகின்றது. வாழ்வில் எந்த முன்னேற்றத்தையும் சந்திக்காமல் கலங்கியவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு தருணம். 3 கிரகங்கள் உங்களுக்கு துணை இருக்கின்ற குரு பகவானும் களத்திரகாரகன் சுக்கிரனும் ஏன் சனி கூட உங்களுக்கு துணையாக இருக்கின்ற ஒரு அற்புதமான காலம். குரு பகவான் அதிசாரமாக இருந்தாலும் கூட ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு அருமையான வாய்ப்பை உங்களுக்கு தருகிறார். சொன்ன வார்த்தையை காப்பாற்றுகின்ற ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம். எடுத்த காரியத்தில் வெற்றி. நீண்ட தூர பயணங்களில் கடுமையான போராட்டங்களை சந்தித்து வந்த உங்க வாழ்க்கையில நிம்மதி தருகின்ற ஒரு அருமையான மாற்றத்தை தருகின்ற ஒரு காலமாக இந்த புரட்டாசி மாதம் அமைகின்ற. குறிப்பாக சொல்லப்போனால் வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டவங்க வாழ்க்கையில படிப்படியாக நோயினுடைய வீரியம் குறைவதோடு வாங்கிய கடனை அடைப்பதற்கான வழியும் இந்த காலத்தில் புலப்படும். குறிப்பாக சொல்லப்போனால் ரணம் ருணம் என்று சொல்லக்கூடிய அந்த இரண்டையும் நீக்குகின்ற ஒரு மாதம் இந்த மாதம். புரட்டாசி மாதத்தில் வருகின்ற மகாலய அமாவாசை பித்ருக்களுடைய ஆசையை 12 ராசி 27 நட்சத்திரத்திலே முழுமையாக பெறக்கூடிய ஒரு ராசியாகத்தான் இந்த விருச்சிக ராசி அமைகின்றது. அந்த வகையில பார்க்கும்போது விருச்சிக ராசியில விசாக 4, விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அனுஷம், விருச்சிக ராசியில் அமைந்த கேட்டை அருமையான மாற்றம். நான் முன்னாடியே சொன்ன இல்லையா, குரு பகவான் அதிசாராக இருப்பதனால நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய ரண ருணம் என்று சொல்லக்கூடிய அதிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு அற்புதம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நோயற்ற வாழ்வு, வாங்கிய கடனை அடைப்பதற்கான வழி தெரியாமல் கலங்கி உங்க வாழ்க்கையில கடன் இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்க்கையை அமைகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பங்க. ஒரு மனிதன் வாழ்க்கையில தொழில், நல்ல தொழில் அமையவில்லையே என்று கலங்கியவருக்கும், நீண்ட நாட்கள் திருமணத்திற்கு காத்து கொண்டிருப்பவர்களுக்கும் நல்ல திருமண யோகமும் இந்த காலகட்டத்தில் அமையும். முடிந்தால் தெய்வ பலம். ஒரு அருமையான 9 ராத்திரி நவராத்திரி, இந்த 9 நாட்களில் ஒரு நாள் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய வாராகி என்று சொல்லக்கூடிய என் அன்னை வார்தாலிய ஒரு முறை எலுமிச்சம்பழம் மாலை உங்க கையாலேயே கோத்து அந்த அன்னைக்கு அணிவிப்பீர்களானால் இழந்ததை திரும்ப பெறுவதோடு வெற்றியை நோக்கி நகர்கின்ற சத்துருக்கள் இல்லாத பகைவர் இல்லாத பயமற்ற ஒரு வாழ்வு இந்த புரட்டாசி மாதம் அமைகின்றது.